அமெரிக்காவை வீழ்த்தி உலகக்கோப்பை சூப்பர் 8 சுற்றுக்கு முதல் அணியாக தகுதி பெற்று இந்தியா உலக சாதனை. மிரண்டு போன மற்ற அணிகள். அதே சமயம் இந்திய அணியின் இந்த வெற்றியால் நேரடியாக உலகக்கோப்பை தொடரிலிருந்து வெளியேறிய பாகிஸ்தான் அணி. அதிர்ச்சியில் பாகிஸ்தான் ரசிகர்கள். அதாவது இந்தியா வெர்சஸ் அமெரிக்காவுக்கு இடையே நடைபெற்ற இந்த போட்டி தொடங்கி டாஸ் ஜெயித்த இந்திய அணி இன்று முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய அமெரிக்க அணிக்கு முதல் ஓவரே அதிர்ச்சி மேல அதிர்ச்சிகள் காத்திருந்தது. போட்டியின் முதல் ஓவரை வீசிய அர்ஷ்தீப் சிங்கோ அந்த ஓவரில் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அதன் பிறகு ஸ்டீவன் டெய்லர் மற்றும் நிதிஷ்குமார் உள்ளிட்ட அமெரிக்க பேட்ஸ்மேன்கள் மட்டுமே ஓரளவுக்கு சுமாராக விளையாட, அதன் விளைவு 20 ஓவர்கள் முடிவில் 8 விக்கெட் இழப்புக்கு 110 ரன்கள் எடுத்திருந்தது அமெரிக்க அணி. மேலும் இந்த போட்டி நடைபெற்ற இந்த பிச்சில் வந்துட்டு 107 ரன்களை கடந்து விட்டாலே அது வின்னிங் டோட்டல் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்தளவுக்கு பேட்டிங்கிற்கு கடுமையான சவால் கொடுக்கும் பிச்சாகவே இந்த பிச் அமைந்துவிட்டது. ஆக இந்த ஒரு விஷயத்தால் அமெரிக்க அணி எடுத்த இந்த 110 ரன்கள் என்பது கடினமான இலக்காகவே பார்க்கப்பட்டது. அதை உறுதி செய்யும் விதமாக சேசிங்கில் களமிறங்கிய இந்திய அணியிலோ மொத ஓவரில் விராட் கோலி டக் அவுட்டாக, அதனைத் தொடர்ந்து போட்டியின் மூன்றாவது ஓவரில் வெறும் 3 ரன்கள் எடுத்து ரோஹித் சர்மாவும் அவுட் ஆகினார். இதனால் போட்டி கடுமையாக மாறியது. ஆனாலும் அடுத்து வந்த இந்திய பேட்ஸ்மேன்களில் மேலும் ஒரு சில விக்கெட்டுகள் விழுந்தாலும் கூட இலக்கு என்பது குறைவாக இருந்ததால் இந்த போட்டியில் இந்திய அணி ஒரு வழியாக வெற்றி கனியை பறித்துவிட்டது. மேலும் இந்திய அணியின் இந்த வெற்றி மூலமாக சூப்பர் 8 சுற்றுக்கு தகுதி பெற்ற முதல் அணி என்ற சாதனையையும் படைத்துவிட்டது. ஆமாங்க, இந்த வெற்றி மூலமா சூப்பர் 8 சுற்றுக்கு இந்திய அணி தகுதி பெற்றுவிட்டது. ஆகவே இந்திய அணி பங்கு பெற்றுள்ள இந்த ஏ குரூப்ல இந்திய அணிக்கு அடுத்தபடியாக இன்னும் ஒரே ஒரு அணிதான் தகுதி பெற முடியும். அந்த அணி அமெரிக்காவா பாகிஸ்தானா என்பதுதான் எதிர்பார்ப்பே. இதில் அமெரிக்க அணிக்கு கடைசியாக அயர்லாந்து அணியுடன் ஒரே ஒரு போட்டி மீதமுள்ளது. இந்த போட்டியில் அமெரிக்க அணி வெற்றி பெற்றுவிட்டால் நேரடியாக சூப்பர் 8 சுற்றுக்கு பாகிஸ்தான் அணியை வெளியே அனுப்பிவிட்டு அமெரிக்க அணி தகுதி பெற்றுவிடும். இதில் ஒருவேளை இந்த போட்டியில் அயர்லாந்து அணி வெற்றி பெற்று அதே சமயம் அடுத்த போட்டியில் பாகிஸ்தான் வெர்சஸ் அயர்லாந்து மோதும் மற்றொரு போட்டியில் பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்றுவிட்டால் நேரடியாக பாகிஸ்தான் அணி சூப்பர் 8 சுற்றுக்கு தகுதி பெற்றுவிடும். ஆனால் அமெரிக்க அணி இப்போ இருக்கிற ஃபார்மை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அயர்லாந்துடன் மோதும் அந்த போட்டியில் அயர்லாந்து அணியை எளிதாகவே அமெரிக்க அணி வீழ்த்திவிடும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே பாகிஸ்தான் அணி அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறுவது என்பது சாத்தியமே கிடையாது என்பதை இப்போதே சொல்லிவிடலாம். சரி, நீங்கள் சொல்லுங்கள், இன்றைய போட்டியில் இந்திய அணியின் பெர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.